வணக்கம். இப்போ நம்ம டீம் வந்து Veera Vidhai sports and martial arts ட்ரஸ்ட்னு ஆரம்பிச்சிருக்கோம். இது முறைப்படி வந்து கவர்மெண்டில் வந்து பதிவு செய்து அடுத்த நேரு வந்து வந்து பதிவு வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதோட 8ஆம் வருஷம் வந்து நம்ம வந்து நடத்திக்கிட்டு இருக்கோம். முறைப்படி 15 வந்து இதோட 8ஆம் வருஷம் ஆகிக்கிட்டு இருக்கு. மாணவர்கள் வந்து பல விதம் வந்து அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ ஸ்டேட்டில் வந்து மொத மொத வந்து கோல்டு மெடல், அதாவது கவர்மெண்ட்டில் வந்து கோல்டு மெடல் அடிச்சு வந்து நம்ம டீம் தான். ஒரே இடத்துல 2 வந்து கோல்டு அடித்தாங்க. ரெண்டுமே வந்து கேர்ள்ஸ் தான் அதுவும். அதே மாதிரி மொத மொத வந்து டாக்டர் பட்டம் வாங்கினது வந்து நம்ம டீம் தான். நான் வந்து டாக்டர் கலை வளர்மணி வந்து அவார்டு வந்து கலெக்டர் வாங்கியிருக்கோம். அதே மாதிரி டாக்டர் பட்டம் வந்து புதுச்சேரி வந்து முதலமைச்சர் வந்து நான் வாங்கினோம். அதே மாதிரி நம்ம பசங்க வந்து 2 பேர் வந்து கலை இளமணி விருது வந்து டாக்டர் கலெக்டர் வாங்கியிருக்காங்க. அது பேர் சிவா வந்து அடுத்து முனிஸ் வந்து 2 பேர் வந்து வாங்கியிருக்காங்க. வட்ட வட்டம் வந்து ஸ்டேட்டில் வந்து அதிகமாக வந்து நம்ம டீம் வந்து வந்து ப்ரைஸ் வந்து அதிகமாக அடிக்கிறாங்க. இந்த வட்டம் சிஎம் ட்ராஃபியில் வந்து நடந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா 4 பேர் வந்து ஸ்டேட் லெவல் வந்து தகுதி பெற்றிருக்காங்க. ஒரு ஆள் வந்து செகண்ட் ப்ரைஸ் வாங்க, ஒரு ஆள் தேர்ட் ப்ரைஸ் வாங்க. இந்த ஸ்டேட்டில் வந்து அதிகமாக வந்து நம்ம டீம் வந்து வந்து செலெக்ஷன் ஆகிருக்காங்க. sivagangai டிஸ்ட்ரிக்டில் மொத்தமாக கனெக்ட் பண்ணும்போது நம்ம டீம் வந்து செலக்ட் ஆகிருக்காங்க. அதே மாதிரி அசோசியேஷன் மேட்ச் வந்து நம்ம பசங்க வந்து நிறைய அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. வேர்ல்டு ரெக்கார்டு வந்து 50 கிலோமீட்டர் வந்து நடந்த ஒரு பெரிய சாதனை பண்ணியிருக்காங்க. இது மாதிரி பல்வேறு சாதனை பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி வந்து கவர்மெண்டில் வந்து நம்ம பசங்க வந்து ஸ்போர்ட்ஸ் சர்டிஃபிகேட் வச்சு வந்து இன்றைக்கி வந்து காலேஜில் போய் அச்சீவ் பண்ணி நல்லபடியாக படிச்சுக்கிட்டு இருக்காங்க. நிறைய பேர் இந்த சிலம்பம் வந்து பாரம்பரிய கலைன்னு சொல்லியிருக்காங்க. அது இப்போ வளர்ந்து வந்துருக்கு. இப்போ கவர்மெண்ட் வந்து இந்த 3% இடம் கொடுத்ததுனால வந்து இப்போ நிறைய பேர் வந்து சிலம்பத்தை ஆர்வமாக கற்றுக்குறாங்க. அதுவும் போல் அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இதை ஒரு அடித்தடி கலைன்னு சொல்லி ஒதுக்கி இந்த கலையை வந்து இன்றைக்கி வந்து ஒரு பிரபலமாக்கி இது ஒரு டீசெண்டான கலையை வந்து ஒரு ஒலிம்பிக் லெவலில் போகிற அளவுக்கு வந்து ஒரு முக்கியத்துவம் வந்து கொண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ சிலம்பத்தை அழிய விடக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு வந்து இப்போ வந்து மாணவர்கள் எல்லாம் வந்து பெற்றோர்கள் வந்து ஆர்வமாகி இப்போ சிலம்பத்தை வந்து வளர்க்குற அளவுக்கு பெரிய விஷயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மாணவர்கள் வந்து ஆர்வமாக வந்துக்கிட்டு இருக்காங்க. இது எதுக்குன்னா ஆரோக்கியம். மற்ற கேமில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை விஷயம் குறைகள் இருக்கலாம், நிறைகள் இருக்கலாம். ஆனால் இதில் வந்து குறைகள் வந்து நம்ம வந்து சொல்கிறதுக்கு வந்து கிடையாது. இதை ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து ஒரு வர்மம், ஆரோக்கியம், மூளை வளர்ச்சி, இதை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து இதில் இருக்குது. இது ஒரு மனிதனை வந்து இன்றைக்கி உடம்பை குறைக்கிறதுக்கு எவ்வளோ எவ்வளோ விஷயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சிலம்பத்தில் வந்தால் அந்த அளவுக்கு வந்து அவனோட ஃபிட்னஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால் மேக்சிமம் அந்த ஆண்கள்லேருந்து பெண்கள்லேருந்து எல்லாருமே வந்து இன்றைக்கி சிலம்பம் வந்து கற்றுக்கிறதுக்கு வந்து ரொம்ப ஆர்வமாயிட்டாங்க. வயதான நம்ம நபர்கள் முத கொண்டு வந்து கற்றுக்கிற வந்து ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. இப்போ யூடியூப்பு எல்லாம் பார்த்தீங்கன்னா சிலம்பம் வந்து இப்போ வந்து நல்லா ட்ரெண்டிங்கில் இருக்குது. ஏன்னா அது ஒரு பாரம்பரிய கலையை வளர்த்துறது பெருமை வந்து இன்றைக்கி நம்மளுக்கு வந்து எனக்கு ஒரு பாக்கியம் முடிஞ்சது. நான் வந்து ரொம்ப பெருமைப்படுறேன். இந்த போதி தர்மம் சொன்ன அந்த படம் பார்த்துருப்பீங்க. அதில் கூட பார்த்தீங்கன்னா நம்மளோட ஒரு ஜீனை தூண்டிவிடும் போது அதில் வந்து பழங்காலத்து கலை வெளியே வர மாதிரி இன்றைக்கி ஒவ்வொரு மனிதன் ஜீனில் வந்து இந்த சிலம்பம் இருக்கிறது வந்து இன்றைக்கி இருக்க தலைமுறையை பார்க்கும்போது நமக்கு தெரியுது. இன்றைக்கி ஒவ்வொரு மனிதனும் வந்து சிலம்பத்தை அவ்வளோ ஆர்வமாக கற்றுக்கிட்டு இன்றைக்கி வந்து பெரிய அளவில் கொண்டு வந்திருக்காங்க. கவர்மெண்ட் வந்து இன்றைக்கி நிறையா சப்போர்ட் பண்ணி சிலம்பத்தை நல்லா வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி வந்து மாணவர்கள் வந்து காரைக்குடியில் வந்து அசோசியேஷன் சார்பாக நடைபெற்ற போட்டியில் வந்து இன்றைக்கி வந்து மாணவர்கள் வந்து ப்ரைஸ் அடித்து அவருக்கு உண்டான வந்து இன்றைக்கி வந்து அவங்களுக்கு வரவேற்பு கொடுத்து அவங்க பரிசளிப்பு வந்து இன்றைக்கி வந்து நடத்தினோம். அதில் வந்து நம்ம ட்ரெண்டிங் sivagangai, அடுத்த வணக்கம் sivagangai வந்து நண்பர்கள் வந்து அவங்க வந்து பாராட்டி வாழ்த்துக்களை தெரிவித்து இன்றைக்கி பெரிய லெவலில் ஒரு ப்ரோக்ராம் வந்து நல்லபடியாக நடத்தி கொடுத்து போயிட்டாங்க. இப்போ நம்ம டீமில் வந்து மாணவர்கள் வந்து பயிற்சி பெற விரும்புனீங்கன்னா சனி ஞாயிறு கிளாஸ் நடக்கும். நம்ம எம்பிடி ஸ்டெப்பை பக்கத்தில் இருக்க அந்த கிரவுண்டில் பக்கத்தில் நடக்கும். சனி ஞாயிறு காலையில் நடக்கும். உங்களுக்கு காலைல வந்து சனிக்கிழமைனா 6:15 டு 7:15 நடக்கும். அப்போ ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா 6:15 டு 8 மணி நடக்கும். நீங்கள் அது எப்படின்னா இன்ஸ்டாகிராமில் வந்து veera vidhai sports and martial arts ட்ரஸ்ட்னு சொல்லி ஐடியா ஓப்பன் பண்ணி வச்சுருக்கோம். யூடியூப்லையும் இருக்குது, ஃபேஸ்புக்லேயும் இருக்குது. நீங்கள் எதில் போனாலும் அதில் நான் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருப்போம். நீங்கள் அதில் உங்களை யூஸ் பண்ணி நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். வேறு எதுனா கூட எனக்கு நம்ம நம்பர் வந்து நம்பர் ஒன்று நோட் பண்ணிக்கோங்க, 9043199892. இந்த நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணால் நீங்கள் உங்களுக்கு வந்து தேவை தகவல் வந்து உங்களுக்கு சொல்கிறோம். Thank you.